ஏழாவது உபதேசம். கடல் நீர் உப்பு நிறைந்திருப்பதால் அது உப்பாக இருக்கின்றது. அதே நீரை மழை பெய்து அதே நீரை மேகங்கள் கொண்டு சென்று மழையாக பொழியும் பொழுது அந்த உவர்ப்பு என்பது இருக்காது, நன்றாக இருக்கும். அதே போன்று புராணங்கள் மகான்கள் சொல்வதையே நாம் கேட்க வேண்டும். சந்த் துகாராம் சுவாமிகள் பாடிய பாடல்கள் இவை எல்லாமே கலப்படம் என்று இருக்கும். அதையே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அண்ணா கூறுகின்றார்.